கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்கனவே பாறைகளை குடைந்து கேரளாவுக்கு கடத்தி சென்று கொண்டிருக்கும் போது போர்வழி சாலைக்கு மண் எடுப்பதற்காக ராமநாச்சம்புதூர் மலையடிவார பகுதியில் உள்ள 150 ஏக்கரில் 2 மீட்டர் இடத்தில் மண் எடுப்பதற்கு, செம்மண் எடுப்பதற்கு கனிம வளத்துறை அதிகாரி அண்ணாதுரை அனுமதி வழங்கியுள்ளார்கள். ஆனால் அந்த பகுதியை நாம் சென்று பார்க்கும்போது சுமார் 10 மீட்டருக்கு மேல் மண் எடுக்கப்பட்டுள்ளது. இதுக்கு பல கோடி அளவு ஊழல் நடந்துள்ளது. கேரளாவுக்கு மண்ணை இந்த TTK construction கம்பெனியானது கேரளாவுக்கு மண்ணை கடத்தி செல்கிறது. அரசு போர்வே சாலைக்கு அனுமதி கொடுத்தால் இவர்கள் கொள்ளையடித்து கேரளாவுக்கு மண்ணை கொண்டு விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாறைகளை ஒட்டுமொத்தமாக உடைத்து கேரளாவுக்கு தாரை வார்த்தார்கள். இப்போது செம்மண்ணையும் தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உடந்தையாக செயல்படும் கனிம வளத்துறை அதிகாரி அண்ணாதுரை மீது நடவடிக்கை எடுத்து அவரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்வதுடன் அதற்கு உடந்தையாக செயல்படும் புரோக்கர்கள் அங்கே எப்போ பார்த்தாலும் 10 புரோக்கர்கள் உள்ளாடி அமர்ந்திருக்கிறார்கள்.
கனிமவளத்துறை
கனிம வளத்துறை அலுவலகத்தில் புரோக்கர்களுக்கு என்ன வேலை என்பதை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக விளக்கமளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கேட்டுக்கொள்வதுடன் உடனடியாக அந்த செம்மண் எடுப்பதற்கு கொடுத்த அனுமதியை ரத்து பண்ணி அதை ஆய்வு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் முற்றுகையிடப்படும் என்பதை இந்த தருணத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.
இந்த செம்மண் கடத்து தமிழக அரசும் ஒரு நடவடிக்கை எடுக்காது. செம்மண் கடத்து தமிழக அரசு.
தமிழக அரசு இதை ஏன் கண்டுகொள்ளவில்லை என்று தெரியவில்லை. தமிழக அரசு உடனடியாக இதில் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் கனிம வளத்துறை அலுவலகத்தையும் நாங்கள் சில தினங்களில் முற்றுகையிடுவோம் என்பதை தேர்தலை கருத்தில் கொண்டு ஒதுங்க மாட்டோம். உடனடியாக முற்றுகையிடுவோம் என்பதை நாங்கள் இங்கே கூறிக்கொள்கிறோம்.
சரி.